அஸ்ஸலாமு அலைக்கும். NCH Media Network fast நியூஸினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாள் 2025 டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் இலங்கையில் வெளியான தேசிய நாடுகளில் எனது கைக்கு கிடைத்த லேக் ஹவுஸ் நிறுவனம் வெளியிடுகின்ற தினகரன் செய்தி பத்திரிகையிலிருந்து இன்று வெளியான சில முக்கியமான செய்திகளின் தொகுப்பினை உங்களுக்கு தரலாம் என்றுதான் இன்றைய தினம் இந்த பத்திரிகை செய்தியை நான் கையில் எடுத்திருக்கின்றேன். எனவே இன்று வெளியான தினகரன் பத்திரிகையிலிருந்து சில முக்கியமான செய்திகளை தொகுத்து தரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினகரன் பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக, இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு 11 மாதங்களில் 7506 முறைப்பாடுகள் என்று அந்த தலைப்புச் செய்தி தொடர்கின்றது. இதைத் தொடர்ந்து கணக்காய்வாளர் நாயகம் பதவி ஜனாதிபதியால் விரைவில் புதிய பெயர் பரிந்துரை என்று இன்னொரு செய்தி தினகரனின் முன்பக்கத்தை அலங்கரிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து EPF நிறுவன செயற்பாடு நேற்று முதல் டிஜிட்டல் மயமானது என்று படத்துடன் கூடிய செய்தியாக ஒரு செய்தி தினகரன் பத்திரிகையை இன்று அலங்கரிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைய தினகரனின் இன்னொரு முன்பக்க செய்தியாக, மரக்கறி இறக்குமதிக்கு அரசு ஒருபோதும் இடமளிக்காது, குற்றச்சாட்டுக்கு வர்த்தக அமைச்சர் பதில் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. அதாவது விசேட அனுமதி தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மரக்கறிகளை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காதென வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக, வாகன இறக்குமதி மூலம் வரலாறு காணாத வருமானம், இவ்வருடத்தில் 2497 பில்லியன் ரூபா வருமானம் என்று தினகரன் பத்திரிகை படத்தினூடாக அந்த செய்தியை இன்றைய நாள் பிரசுரித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தியாக, வரலாற்று சாதனை படைத்த சுற்றுலா பயணிகளின் வருகை, 2018க்கு பின் ஒரு வருடத்தில் அதிகூடிய பயணிகள் என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். தினகரன் பத்திரிகையின் இரண்டாம் பக்க செய்தியாக இன்று பிரசுரமான முக்கிய செய்திகளில், மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் நிலையங்களை அமைப்பதில் கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள், சீன தூதுவரிடம் அமைச்சர் விஜித்த ஹேரத் என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தியாக இரண்டாம் பக்கம் அலங்கரித்துள்ள இன்றைய தினகரனில் பொதுமக்களின் சுகாதார அறிவை மேம்படுத்துவதில் பங்களித்த பத்திரிகையாளர்களின் பணி பாராட்டத்தக்கது, ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்று ஊடக அமைச்சருடைய படத்துடன் அந்த செய்தி பிரசுரமாயிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது பொதுமக்களின் சுகாதார அறிவை மேம்படுத்துவதில் பங்களித்த பத்திரிகையாளர்களின் பணி பாராட்டத்தக்கதாக அமைந்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இதைத் தொடர்ந்து தினகரனின் இரண்டாம் பக்க இன்னொரு முக்கிய செய்தியாக தங்கத்தின் விலை அதிகரிப்பு என்று ஒரு முக்கிய செய்தி பிரசுரமாக இருக்கின்றது படத்துடன் கூடியதான. அதாவது 24 கரட் கொண்ட ஒரு பவுன் தங்கம் நேற்று 3,70,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டதுடன் 22 கரட் கொண்ட ஒரு பவுன் தங்கம் 3,42,200 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தியாக இயற்கை அனர்த்தங்களின் பின்னர் சிலாபம் வரை ரயில் சேவை மீண்டும் ஆரம்பம் என்று இலங்கை போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற முக்கிய செய்தியாக அந்த செய்தி, ரயில்வே செய்தியாக அந்த செய்தி இன்று வெளியாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து கடும் மழைக்கான வானிலை எச்சரிக்கை, அரசாங்கம் மிக தீவிரமாக கையாள்கை, பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உரிய நடவடிக்கை என்று இந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இது இன்றைய இரண்டாம் பக்கத்திலே பிரசுரமான முக்கிய செய்திகளில் சிலதாகும். தொடர்ந்து தினகரனின் ஏழாம் பக்கத்திலே சில முக்கிய செய்திகள் இன்று பிரசுரமாக இருக்கின்றன. அதாவது மட்டு கிரானில் சுற்றாடலை பாதுகாக்கும் வேலை திட்டங்கள் முன்னெடுப்பு என்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது படத்துடன் கூடிய செய்தியாக. அதைத் தொடர்ந்து சம்மாந்துறையில் இளைஞர்களுக்கான ஒரு நாள் சமாதான செயலமர்வு என்ற ஒரு செய்தியும் இன்று தினகரனை அலங்கரிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தியாக பொதுமக்களுக்கு சுமையில்லாத வரவு செலவு திட்டம் தயாரிப்பு, அதாவது அட்டாளச்சேனை பிரதேச சபையின் உத்தேச வரவு செலவு திட்டம் பொதுமக்களுக்கு சுமையில்லாத வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். தினகரனின் சர்வதேச செய்தி பக்கத்தில் முக்கியமான செய்தி ஒன்று பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது காசாவில் இஸ்ரேலின் போர் நிறுத்த மீறல்கள் 1000 நெருங்கியது, பலி 418 அதிகரிப்பு என்று அந்த உலக செய்தியிலே காசாவுடைய நிலைமையை பற்றி வெளியாக இருக்கின்ற அந்த செய்தி இன்று காட்டுகின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக, இந்தோனேசியாவில் முதியோர் இல்லத்தில் தீ விபத்து, 16 பேர் பலி என்ற ஒரு செய்தியும், ஆப்கானின் சுகாதார சேவையை மேம்படுத்த இந்தியா ஒத்துழைக்கும் என்ற ஒரு செய்தியும் இன்றைய சர்வதேச செய்திகள் பக்கத்திலே அலங்கரித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து தினகரனின் 10ஆம் பக்கம் கிழக்கின் குரல் செய்தியில் வீரநகர் பகுதியில் கடலரிப்பு தீவிரம், கரையோர மக்கள் அச்சம் என்றொரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அந்த செய்தி தொடர்கின்றது படத்துடன் கூடிய செய்தியாக. அதாவது திருகோணமலை வீரநகர் பகுதியில் கடலரிப்பு காரணமாக வீடு ஒன்று தாழிறங்கியுள்ளதால் அதில் வசித்தவர்களின் பாதுகாப்பு தேடி இடம்பெயர்ந்துள்ளனர் என்று அந்த செய்தி பெரிய செய்தியாக தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தியாக உளவளத்துணை பிரிவின் ஏற்பாட்டில் ஆலை அடிவேம்பில் மனநல விழிப்புணர்வு நிகழ்வு என்ற ஒரு செய்தி பிரசுரமாயிருக்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக குப்பை மேடு சரிந்து வீதியில் கிடப்பதனால் பொதுமக்கள் அசௌகரியம் என்று அந்த கிழக்கின் குரல் பக்கத்திலே இன்று அந்த செய்திகள் பிரசுரமாயிருக்கின்றன. இன்றைய தினகரனின் 11ஆம் பக்க நகர்வளம் பகுதியில் சில முக்கியமான செய்திகள் பிரசுரமாயிருக்கின்றன. அந்த வகையில் வெலிகமவில் நடைபெற்ற மேட் இன் ஸ்ரீலங்கா கண்காட்சியும் விற்பனையும், அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்கள் பங்கேற்பு என்று படத்துடன் கூடியதான செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினகரனிலே பிரசுரமாயிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது குளத்திலிருந்து இளைஞனின் சடலம் மீட்பு என்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது இந்த செய்தியை வரைந்திருப்பவர் அனுராதபுரம் தினகரன் நிருபர். அனுராதபுரம் இப்பலோகம பகுதியில் கொலை செய்து குளத்தில் போடப்பட்டிருந்த இளைஞன் ஒருவரது சடலத்தினை இப்பலோகம போலீசார் 28 மீட்டுள்ளனர் என்று அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தியாக மாவனல்லை நகர வியாபாரிகளுக்கு மோசடிகள் தொடர்பில் விழிப்புணர்வு என்று படத்துடன் கூடிய செய்தியாக இன்றைய தினகரனிலே அந்த செய்தி ஒன்று பிரசுரமாக இருக்கின்ற முக்கியமான செய்தி. இன்னொரு முக்கியமான செய்தியை நகர்வலம் இன்று பிரசுரித்திருக்கின்றது. அதாவது ரம்பாவ பிரதேச சபையின் பட்ஜெட் நிறைவேற்றம், எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடன் இணக்கமாக செயற்படுகிறோம், பிரதேச சபை தலைவர் தெரிவிப்பு என்று அனுராதபுரம் மேற்கு நிருபர் எழுதிய செய்தியாக இன்றைய நகர்வலத்தில் அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இன்னொரு முக்கிய செய்தியாக நொச்சியாகம பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் ஏகமனதாக நிறைவேற்றம் என்ற ஒரு செய்தியை தினகரனின் கல்நேவ தினகரன் விசேட நிருபர் அந்த செய்தியை எழுதியிருக்கின்றார். எனவே நொச்சியாகம பிரதேச சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் 12 பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது என்று அந்த செய்தி தொடர்வதோடு, ரம்பாவ பிரதேச சபையின் ஆளும் கட்சி ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் 2026ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டம் சபையில் ஏகமனதாக நிறைவேறியது என்று அந்த ரம்பாவ பிரதேச சபையின் செய்தியும் இன்றைய தினகரனின் நகர்வளத்தை அலங்கரித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தி, புத்தளத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உலர் உணவு பொதி என்று புத்தளம் தினகரன் நிருபர் எழுதிய ஒரு செய்தி இங்கே பிரசுரமாயிருக்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக, கிராம அலுவலரை மிரட்டிய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் கைது, விசாரணையின் பின் பிணையில் விடுதலை என்ற அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து தினகரனின் மலைச்சாரல் பகுதி 12ஆம் பக்கத்திலே மலைச்சாரல் பகுதியில் ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 15,000 ரூபாய் கொடுப்பனவிற்கு கண்டியில் 12,948 விண்ணப்பம் என்று அந்த செய்தி பிரசுரமாயிருக்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக, காட்டு யானைகளை கட்டுப்படுத்த தேனி வதைகள் வேலை திட்டம். காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் புகுந்து பயிர்களுக்கும் கிராமத்தவர்களுக்கும் ஏற்படுத்தும் பாதிப்புகளை தவிர்ப்பதற்காக எல்லை பகுதிகளில் மின்சார வேலிகளுக்கு மேலதிகமாக தேனி வதை அமைக்கும் வேலை திட்டம் ஒன்று பரீட்சார்த்தமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உடவளவ சரணாலய அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக, ஆட்டோ பஸ் விபத்து, பிக்கு உட்பட இருவர் பலி. இந்த செய்தியை இரத்தினபுரி சுழற்சி நிருபர் வரைந்திருக்கின்றார். எம்பிலிப்பிட்டிய கொழும்பு பிரதான வீதியில் கொழம்பகே ஆர பகுதியில் நேற்று 29 அதிகாலை 3 மணியளவில் ஏற்பட்ட தனியார் பஸ் மற்றும் முச்சக்கர வண்டி விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த பௌத்த பிக்கு ஒருவரும் 17 வயதான ஒருவரும் பலியானதாக போலீசார் தெரிவித்தனர் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இன்னொரு முக்கிய செய்தியாக, அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்காக நிவாரணம் பெற்றுக் கொடுக்க ஜனாதிபதிக்கு மனு என்று இன்னொரு செய்தி பிரசுரமாயிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைய தினகரனின் 13ஆம் பக்கத்திலே யாழ் ஓசை விசேட பக்கத்திலே முக்கியமான சில செய்திகள் இன்று பிரசுரமாக இருக்கின்றது. அதாவது மன்னார் நீதிமன்ற துப்பாக்கிச் சூடு, பிரதான சந்தேக நபர் உட்பட இருவர் கைது என்று ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. முழுமையடையாத நிலையில் பல வீட்டு திட்டங்கள், யாழில் முழுமையடையாத நிலையில் பல வீட்டு திட்டங்கள், 42 அனர்த்த முகாமைத்துவ திட்டங்களும் தயார் நிலையில் என்று ஒரு செய்தி பிரசுரமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னொரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி மாவட்டத்தில் குற்றத்தடுப்பு பிரிவினரால் 131 கிலோ கேரள கஞ்சா மீட்பு என்ற ஒரு செய்தியும் இன்றைய தினகரனின் 13ஆம் பக்கத்திலே அலங்கரித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் பல செய்திகள் இன்றைய தினகரனை அலங்கரித்திருக்கின்றன. அந்த வகையில் இன்று கிடைக்கப்பெற்ற இந்த தேசிய பத்திரிகையிலிருந்து சில முக்கியமான செய்திகளைத்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருந்தேன். தொடர்ந்து இவ்வாறான முக்கிய செய்திகள் நாளுக்கு நாள் பிரசுரமாகின்ற முக்கிய விடயங்கள் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். எனவே இன்றைய இவ்வளவு நேரமும் என்னோடு இந்த பத்திரிகை செய்தி கண்ணோட்டத்திலே இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்வதோடு மீண்டும் இவ்வாறான செய்திகளுடன் இவ்வாறான நிகழ்வுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர் ARM Rafiuddin, ஓய்வு பெற்ற ஆசிரியர். நன்றி, வஸ்ஸலாம்.